நம்ம அபிகார்ஸில் சண்டே ஆஃபரில் நீங்கள் பார்த்துட்டு இருக்க வண்டி Hyundai i ten sir. ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல் ஏர் பேக் டைப் வண்டிங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு ஷோரூம் கண்டிஷன் வண்டின்னு சொல்லலாம். வெறும் எண்பத்தாறாயிரம் மட்டுமே ரன் பண்ணியிருக்காங்க. தெளிவான வண்டி. வண்டி ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் டாப் மாடல் வண்டி எடுத்திருக்காங்க சார். ஏர் பேக்கு, ஏபிஎஸ் எல்லாமே வந்துடும். பேக் வைப்பர் இந்த வண்டியில் இல்லாத ஆப்ஷனே கிடையாது சார். எல்லா ஆப்ஷனும் இருக்கும். ஒன் பாயிண்ட் டூ கப்பா இன்ஜின் வந்துடும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வண்டி வந்து கிலோமீட்டர் ரொம்ப கம்மியாக தான் சார் ட்ரைவ் பண்ணியிருக்காங்க. இன்சூரன்ஸ் கரண்டில் இருக்குது. ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல் லேட்டஸ்ட் வண்டி, பெட்ரோல் வண்டி சார். லெதர் சீட் கவரோட தெளிவான வண்டி. எடுத்தீங்கன்னா நீங்கள் எந்த செலவுமே கிடையாது. ரொம்ப குறைஞ்ச விலைக்கு தான் கொடுக்க போகிறோம். கம்பெனி செட்டு வந்துடும் பாருங்கள். Driver air bag, passenger air bag, அதே மாதிரி ஸ்டேரிங் அட்ஜஸ்டபிள் எல்லாமே வந்துடும். மியூசிக் கண்ட்ரோல் எல்லாமே கம்பெனிலே கொடுத்துருவாங்க. ஸ்டேரிங்லேயே நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம் சார். ஆஸ்டாவில் டாப் எண்ட் மாடல் வண்டி, தெளிவாக இருக்கும் சார் வண்டி. எடுத்தீங்கன்னா எந்த செலவுமே கிடையாது. ஆயில் சர்வீஸு, புது பேட்டரி எல்லாமே இன்க்ளூடிங் எல்லாமே கஸ்டமரே பண்ணி வச்சிருக்காரு சார். இது சண்டே ஆஃபர் ப்ரைஸில் இந்த வண்டிக்கு பெட்ரோல் டேங்க் ஃபுல் பண்ணி கொடுத்தலாம். ரெண்டு லட்சத்தி பதினஞ்சாயிரம் ரூபாய் இந்த வண்டி ப்ரைஸ் கேட்குறோம். இந்த வண்டி பிடிச்சிருந்தா நேரில் வாங்க. அபிகார்ஸை பொறுத்த வரைக்கும் நேரில் வர கஸ்டமருக்கு முன்னுரிமை சார். எப்பயுமே நேரில் வந்துட்டு இந்த ப்ரைஸுக்கு இந்த வண்டி வேணும்னு கேளுங்க. கஸ்டமர் நம்பர் கொடுத்து டைரெக்டாக நீங்களே கான்டாக்ட் பண்ணிக்கலாம் சார். கஸ்டமர் நம்பர் கொடுக்குறேன், என்ன விலை வேணுமோ நேரில் கேளுங்க. டைரெக்டாக பேசி வண்டி எடுத்துக்கலாம். ஏன்னா ஆர்சி ஓனர் தான் நம்மக்கிட்ட வண்டி கொடுக்குறாங்க. அபிகார்ஸை பொறுத்த வரைக்கும் வண்டி நீங்கள் பார்க்கிங் சேல் கொடுத்தீங்கன்னா ஒரு ஃபோர் ஹவர்ஸ் ஃபைவ் ஹவர்ஸ்லேயே முடிச்சு கொடுத்துருவோம். அதே மாதிரி ரேட்டு சார், நீங்கள் மார்க்கெட் ரேட் என்ன வேல்யூவோ கரெக்டாக ஸ்கோட் பண்ணி அந்த ப்ரைஸுக்கு கரெக்டாக முடிச்சு கொடுத்துருவோம். நேரில் வாங்க. நம்ம லொக்கேஷன் ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு சார். ஆற்காடு அபி கார்ஸ். நன்றி, வணக்கம்.